நாங்கள் முயற்சி செய்வோம் அப்படிங்கிறது உளப்படுத்தா தன்மை பன்மை அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இப்போ ரெண்டு அணி விளையாடுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சென்னை அணியும் பெங்களூர் அணியும் கிரிக்கெட் விளையாடுறாங்க அப்படின்னா, ஒரே ஒரு மைதானத்தில் இப்போ சென்னை அணி சொல்லுது நாங்கள் முயற்சி செய்வோம் அப்படின்னு சொன்னால், அது பெங்களூர் அணியை குறிப்பிடாமல் சென்னை அணியை மட்டுமே குறிக்கிறது. எதுக்க பெங்களூர் அணியும் இருக்குது, ஆனால் அதை இந்த வார்த்தை குறிப்பிடவில்லை. அதுக்காக அதை தான் உளப்படுத்தா தன்மை. அங்கே நிறைய பேர் இருந்தாலும் தன்னையும் தன்னை சார்ந்தவர்களை மட்டுமே குறிக்கின்ற காரணத்தினாலே அது உளப்படுத்தா தன்மை பன்மைன்னு பேர். நாம் முயற்சி செய்வோம் அப்படின்னு சொல்லும்போது எதிர் அணியில் இருப்பவர்களையும் சேர்த்து கொண்டு நாம் எல்லாரும் சேர்ந்து முயலுவோம், நாம் எல்லோரும் சேர்ந்து விளையாடுவோம் அப்படின்னு வரும்போது அது உளப்பாட்டு தன்மை பன்மை, எல்லாரையும் இணைத்து கொண்டு சொல்லக்கூடிய தன்மை பன்மை. இது உளப்படுத்தா தன்மை பன்மை. மேலே நல்லா கவனித்து பார்த்துக்கணும்.